தவெகவோட சிறப்பு பொதுக்குழு இன்றைக்கு சென்னையில் நடந்திருக்கு. வழக்கம் போல் விஜய்க்கு ஆதரவான அந்த நட்சத்திர ஹோட்டலில் தான் நடந்திருக்கு. அது என்னடா விஜய்க்கு ஆதரவான நட்சத்திர ஹோட்டல் அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் விஜய்க்கு இங்கே இடங்கள் மறுக்கப்படும் போது அந்த ஹோட்டலில் தான் வாங்கண்ணா உங்களுக்காக நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டல் கொடுக்குறாங்க. தீவிரமான விஜய் ரசிகராக இருப்பார் போல இருக்குது. இந்த தவெக பொதுக்குழுவில் நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. முக்கியமாக விஜயை விட ஆதவ் அர்ஜுனா பேசுனது ரொம்ப ஹாட்டாக இருந்துச்சு. ஆக்சுவலாக விஜய் தான் ரொம்ப ஹாட்டாக பேசுவார்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஆதவ் அர்ஜுனா பொங்கிட்டார். அவருடைய பேச்சுக்கு தான் பயங்கரமான கைத்தட்டல்னு நினைக்கிறேன்னா. அதற்கப்புறம் வழக்கம் போல் ஒரு தலைவர் பேசும்போது அவருக்காக காத்திருக்கிற கூட்டம் அவர் பேச பேச பயங்கரமாக கைத்தட்டி கொண்டாடும். இப்போ இந்த பொதுக்குழுவை வந்து வெறும் கைத்தட்டல் விசில் அப்படின்லாம் நம்ம பார்க்க முடியாது. அங்கே என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயமாக நம்ம பார்க்கணும். ஆக்சுவலாக ஒவ்வொரு முறையும் இந்த நடிகர்கள் ஓட்டு போட வரும்பொழுது ஏதாவது ஒரு குறியீடு இருக்கும், அல்ல ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. இப்போ ரஜினியெல்லாம் ஒரு முறை ஓட்டு போட்டு ரொம்ப தெளிவாகவே சொல்லிட்டு போயிட்டார், நான் ரெட்டையிலே தான் ஓட்டு போட்டேன்ட்டு. ஸோ அந்த மாதிரி வெளிப்படையாக சொல்லலைன்னா கூட ஏதோ ஒரு வகையில் நாம் யாருக்கு ஆதரவுங்கிறத இங்கே காமிப்பாங்க. அப்படி தான் ஒரு முறை விஜய் வரும்பொழுது அவர் சைக்கிளில் வந்தார் ஓட்டு போடுறதுக்கு. அவர் பின்னாடியே ஊடகங்கள்லாம் போனாங்க, நம்ம பார்த்தோம். காரெல்லாம் எடுத்துக்கிட்டு தொண்டர்கள் புடை சூழ அந்த சைக்கிளில் போய் அவர் ஓட்டு போட்டார். அப்போ அந்த சைக்கிள் கருப்பு சிவப்பு கலரில் இருந்துச்சு. அன்னைக்கே பல பேர் வந்து திமுகவுக்கு ஆதரவாக விஜய் இருக்கார் அப்படின்லாம் சொன்னாங்க. நான் வந்து என்னடா அது ஒரு சைக்கிளில் போகிறது கூட அரசியலாக்குவீங்க, அந்த சைக்கிள் அந்த கலரில் இருந்தால் அதுக்கு அவர் என்ன பண்ணுவார் அப்படின்லாம் நினச்சேன். பாருங்கள், இத்தனை வருஷம் கழித்து அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்கிறாரு ஆதவ் அர்ஜுனா. எங்கள் தலைவர் வந்து உங்களுக்கு எப்படியெல்லாம் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாரு, அதெல்லாம் நீங்கள் மறந்துட்டீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட நன்றி உணர்வே இல்லையா, அன்னைக்கு வந்து ஒரு கருப்பு சிவப்பு கலரில் வந்து ஓட்டு போட்டாரே மறந்து போச்சா அப்படின்னு இன்றைக்கி சொல்லும்போது நமக்கு ரொம்ப ஷாக்காக இருக்குது. பாருங்கள், எவ்வளவு குறியீடுகள் எவ்வளவு விஷயங்கள் இருக்குது பாருங்களேன் நம்மளை சுற்றி. இப்போ இந்த பொதுக்குழுவில் இவர் சொன்னதை கேட்கும் பொழுது சீமானுக்கு ஒரு முறை மைக்கு சின்னம் ஒதுக்கப்பட்டுச்சு. அதுக்கு முன்னாடி அவருக்கு கரும்பு விவசாயி சின்னம் கொடுத்துருந்தாங்க. அந்த சின்னத்தை வந்து எடுத்துட்டு திடீர்னு மைக்கு சின்னம் கொடுத்துட்டாங்க. அதற்கு ஒரு தேர்தல் ஆணையத்தில் முறையாக விண்ணப்பிக்காதது காரணம்னு ஒரு பக்கம் சர்ச்சை போச்சு. அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். அப்போ மைக்கு சின்னம் வந்த பிறகு கோட்டு படத்துலேருந்து ஒரு பாடல் சிங்கிள் ஒன்று வெளியானுச்சு. அதில் வந்து மைக்கை கையில் எடுக்கவான்னு விஜய் பாடுற மாதிரி ஒரு வரி வரும். இந்த மைக்கு சின்னத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக விஜய் பாடியிருக்கிறாரு பாருங்கள், விஜய் வந்து எங்கள் அண்ணனுக்கு சப்போர்ட்டு அப்படின்னு சொல்லி பல சீமானுடைய தம்பிகள்லாம் பெரிய பிரபகண்டா பண்ணாங்க. அப்போ சீமான்ட்டே அது குறித்தெல்லாம் கேட்கப்படும்போது அப்படியே ரொம்ப சைலண்ட்டாக சிரிச்சுக்கிட்டே வேறு ஒரு பதிலை சொல்லிவிட்டு அவர் கடந்து போயிட்டார். இப்போ தான் தெரியுது, ஒருவேளை இவரும் வந்து அந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணிட்டாரோ அந்த நேரத்தில் அப்படின்ட்டு பாருங்கள். ஒரு பக்கம் கருப்பு சிவப்பு கலரில் சைக்கிள் ஓட்டுனது இவர் திமுகவுக்கு ஆதரவாக வரும்னு தெரிஞ்சே தான் அந்த வேலையை பார்த்துருக்காரு. இன்றைக்கி ஆதவ் அர்ஜுனா சொல்லும்போது நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி தான் அவர் மைக்கை கையில் எடுக்கவான்னு பாடினது கூட சீமானுக்கு ஆதரவாக இருந்திருக்கலாங்கிறத இப்போ நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. அது என்றைக்காவது ஆதவ் அர்ஜுனா சொல்லும்போது தெரியும். ஏன்னா இப்போ திமுகவை சொன்னவர் நாளைக்கு சீமானை சொல்ல மாட்டாரா என்ன? அன்றைக்கி சொல்லுவார், பார்த்தீங்களா உங்களுக்காக எங்கள் தலைவர் வந்து மைக்கெல்லாம் கையில் எடுக்கவான்னு பாடினார், கடைசியில் இப்படி பண்ணுறீங்களேன்னு கூட கேட்கலாம். ஆனால் இவங்க வந்து சீமானெல்லாம் ஒரு எதிரியா அப்படின்னு நினச்சி அவரை பற்றி பேசவே மாட்டேங்கிறாங்க. அவரும் வந்து என்னென்னவோ போராடி குறுக்கையும் நெடுக்கையும் வந்து பார்க்குறாரு, இவங்க அவரை சீண்டவே மாட்டேங்கிறாங்க. அதனால் ஒருவேளை இந்த மைக்கை பற்றி அவர் பேசாமல் போனாரோ என்னவோ தெரியல. பட் இந்த பொதுக்குழுவில் ஆதவ் அர்ஜுனாவுடைய ஸ்பீச் வந்து ரொம்ப ஒரு ஹைலைட்டாக பார்க்குறாங்க தாவேக்காவுடைய தொண்டர்கள். நம்ம பார்க்குறோமாங்கிறது வேறு, ஆனால் அவர் பேசின பல விஷயங்களை அந்த தொண்டர்களுக்கு வந்து ஒரு உசுப்பேத்துகிற மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலாக திமுகவோ அதிமுகவோ தலைவர்கள் வந்து, அதாவது மூத்த தலைவர்கள் ரொம்ப சாஃப்டாக வார்த்தைகளில் ரொம்ப கவனத்தோடு பேசுவாங்க. ஆனால் இந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து இந்த பிஎன்சி சென்ற குறி வச்சு அடிப்பாங்க. இப்போ அவங்க பேசுகிறத கேட்டு ஒரு எழுச்சி ஒன்று வரும் பாருங்கள், பயங்கரமாக கைத்தட்டுவாங்க, அது ஓட்டெல்லாம் கன்வெர்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்த ஆதவ் அர்ஜுனா பிடிச்சிட்டாரோன்னு நான் நினச்சேன். ஏன்னா ரொம்ப ஒரு ஃப்ளூயண்ட்டான ஒரு பேச்சு அவர்கிட்ட. இப்படி ஒரு லாவணி அரசியலும் இங்கே தேவைப்படுதுங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. ஆக்சுவலாக விஜய் பேசும்போது முதல் மாநாட்டில் என்ன சொன்னாருன்னா, நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு வழக்கமான டெம்ப்ளெட் அரசியல்வாதி மாதிரி இல்லாமல் எங்களுடைய அரசியல் வேறு மாதிரி இருக்கும்னாரு. முடிஞ்ச வரைக்கும் அவர் வந்து வேறு மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கார். ஆனால் மக்களை கவர்வது மாதிரி பேசுகிற சில தலைவர்கள் தேவை. ஸோ அது வந்து தாவேக்காவில் ரொம்ப குறைவாக இருக்கும்லாம் நான் நினச்சிருக்கேன். இப்போ இவர் புஸ்ஸி ஆனந்தெல்லாம் பேசும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் 5 நிமிஷத்துக்கு மேலே அதை கேட்க முடியாது. 5 நிமிஷம் கேட்குறதே உங்களுக்கு அவார்டு வாங்கினதுக்கு சமம். புஸ்ஸி ஆனந்த் பேச்சை நீங்கள் 5 நிமிஷம் உட்காந்து கேட்டிங்கன்னா நீங்கள் பெரிய பொறுமைசாலி. அப்படி இருக்கும் பொழுது அந்த கட்சியில் வசீகரிக்கக்கூடிய பேச்சாளர்கள் யாருமே இல்லையே அப்படின்லாம் நான் நினச்சிருக்கேன். இப்போ ராஜ்மோகன் வந்து ரொம்ப சூப்பராக பேசுவார், அதை தாண்டி அங்கே வேறு யார் இருக்கா அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். பட் இன்றைக்கி ஆதவ் அர்ஜுனா பேசின பேச்சு கருத்தியல் ரீதியாக விட்ருங்க, நான் அதுக்குள்ளே போகவே இல்லை. அது வந்து என்ன மாதிரி கருத்தை வேணாலும் அது முன்நோக்கிட்டானால் அந்த பேசுகிற விதம், அந்த கவருகிற விதத்தில் நான் சொல்கிறேன், ஆதவ் அர்ஜுனா வந்து அந்த இடத்தை நிரப்புறாருங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அப்புறம் விஜயினுடைய அந்த ஸ்பீச்சில் அவர் நிறைய விஷயங்களை பேச தவறிட்டாரோன்னு எனக்கு தோணுது. ஆக்சுவலாக போட்டி வந்து எனக்கும் திமுகவுக்கும் தான், தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் தான் 2026 நேரடி போட்டிங்கிற ஒரு விஷயத்தை அவர் தொடர்ந்து மக்கள் மனதில் பதிய வச்சுட்டே வர்றாரு. இன்றைக்கி அவர் மீண்டும் அதை சொன்னதில் ஒரு முக்கியமான விஷயம் ஒளிஞ்சிருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ தவெக வந்து அதிமுகவோட கூட்டணி வைப்பதற்கான ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு அப்படின்னு மீடியாக்களில் தொடர்ந்து தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. இவர் கேட்கிற சீட்டை கொடுக்கறதுக்கு அவர் தயாராக இல்லை, அவர் வைக்கிற கண்டிஷனுக்கு இவர் தயாராக இல்லைங்கிறது மட்டுமே தான் அதில் பிரச்சனையாக இருந்ததுலாம் இங்கே சொல்லப்பட்டுச்சு. இப்போ அந்த பேச்சுவார்த்தை ஒரு முடிவுக்கு வரலை, தொடர்ந்து அது நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த கொள்கை எதிரி பிஜேபி தான் அப்படின்னு சொன்ன விஜய் எப்படி அந்த கூட்டணிக்குள்ளே போவார் அப்படின்னு பல பேர் பல கேள்விகளை எழுப்பிட்டு இருந்தாங்க. ஆனாலும் பிஜேபி அல்லாத அதிமுக தவெக கூட்டணிங்கிற மாதிரி ஒரு பக்கம் அந்த அரசியல் ஆய்வாளர்கள் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் தான் அவர் சொல்கிறாரு, 2026 தேர்தலில் திமுகவுக்கு நேரடி போட்டி தவெக தான் அப்படிங்கிறாரு. அப்போ அதிமுகங்கிற ஒரு பெரிய கட்சி இருக்குது, ரெட்டைலைங்கிற ஒரு பெரிய சின்னத்தை அந்த கட்சி வச்சுருக்கு, அது பின்னால் பிஜேபிங்கிற ஒரு மிகப்பெரிய கட்சி இல்லை, மிகப்பெரிய சக்தி இருக்குது. அவங்க கையில் டெல்லியில் அதிகாரம் இருக்கும் பொழுது இங்கே கொஞ்சம் அந்த அதிகாரத்தின் வாழ் அப்படி கொஞ்சம் அப்படி தட்டி பார்க்க தானே செய்யும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதையெல்லாம் வைத்திருக்கிற ஒரு கூட்டணியவே அவர் தள்ளி வச்சுட்டு போட்டி எனக்கும் உனக்கும் தான் அப்படின்னு சொல்கிறாருன்னா அந்த கூட்டணியிலிருந்து அவர் முற்றிலும் விலகிட்டாருன்னு தான் அர்த்தம். சேரவே இல்லை, அப்புறம் எப்படிரா விலகுவாருன்னு கேட்காதீங்க. அப்படி ஒரு பேச்சுவார்த்தை இங்கே போயிட்டுருக்கிறதா வந்த தகவலை வச்சு நான் சொல்கிறேன். அங்கே ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரோன்னு நமக்கு தோணுது. இருந்தாலும் தேர்தல் நெருங்க நெருங்க இது என்ன வேணாலும் மாறலாம். இன்றைய தேதியில் இது அவ்வளோதான், அப்படி தான் அதை நம்ம எடுத்துக்கணும். இப்போ அவர் மக்களுக்கு ஒரு விஷயத்தை கன்வே பண்ணுறாரு, வர்ற தேர்தலில் நாங்கள் ரெண்டு பேரும் தான் நேரடியாக மோத போகிறோம் அப்படின்னு. ஆனால் திமுக வந்து என்னுடைய நேரடி எதிரி தவெக தான் அப்படின்னு எந்த காலத்திலையும் சொல்லாது. இந்த தேர்தலில் அவங்க நிரூபிக்கிற வரைக்கும், அது வரைக்கும் இவங்களை வந்து அவங்க ஒரு கட்சியாகவே நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களை பொறுத்தளவுக்கு இந்த கட்சிக்கு எவ்வளோ கூட்டம் இருக்குது, எவ்வளோ இளைஞர் கூட்டம் இருக்குது, அது எத்தனை சதவீதம் ஓட்டு போட போகுது, தேர்தலில் அவங்கெல்லாம் எப்படி தீயாக உழைக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு கணக்கு கிடையாது. நீ நேற்று வந்தவன் அவ்வளோதான். அவங்களுடைய பார்வையில் நீ ஒரு சின்ன பையன் அப்படி குறுக்கு நெடுக்குமாக ஓடிக்கிட்டு இருக்க, ஓடி போயிரு ஒரே அடியா அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. ஒரு 50-60 வருஷமாக அரசியலில் முக்கியமான இடத்துல இருக்கிற ஒரு கட்சி வந்து நேற்று அரசியலுக்கு வந்தவங்கள அப்படி தான் பார்க்கும். ஆனால் இங்கே மக்கள் தவெகவை எப்படி பார்க்க போகிறாங்கங்கிறதெல்லாம் 2026 தான் நமக்கு தெரிய போகுது. ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இப்போ ஏடிஎம்கேவோட கூட்டணி இல்லைங்கிறத ரொம்ப திட்டவட்டமாக அதில் நமக்கு தெரிவிச்சிருக்கிறார். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த பொதுக்குழுவில் அவர் இன்னும் நிறைய விஷயங்களை பேசியிருக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. என்னென்னா, இப்போ இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் வந்து கட்சியை கலைச்சிட போகிறாரு, இதற்கப்புறம் அவரால் தீவிரமாக செயல்பட முடியாது, முடங்கிட்டார் அப்படின்னு சொன்ன எல்லாருக்குமே பதில் சொல்கிற மாதிரி தான் இந்த கூட்டத்தில் அவர் பேசியிருக்கிறாரு. அந்த கூட்டத்தில் வந்த எல்லாருமே நல்ல தெம்பாக நெஞ்ச நிமித்திட்டு தான் வராங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அந்த துயரத்திலிருந்து வெளிப்பட்டுட்டாங்கங்கிறது ஒன்று, முடங்கி போகலைங்கிறது இன்னொன்று, ரைட்டா?
இப்போது இதற்கப்புறம் அவர் வந்து பொதுக்கூட்டங்களுக்கோ பிரச்சாரங்களுக்கோ போகும்பொழுது மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும். என் கூட்டத்துக்கு நீ வந்தன்னா உனக்கு எந்த சங்கடமும் வராது, உனக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுப்பேன், மேலே நிழல் அமைச்சு கொடுப்பேன் அப்படிங்கிற உத்தரவாதத்தை அவர் கொடுக்கணும். இல்லைன்னா வரும்பொழுது ஒரு உயிர் பயம் அவங்களுக்கு கட்டாயமாக இருக்கும். ஏன்னா அந்த கரூர் சம்பவத்தை தினந்தோறும் டிவியில் பார்த்தவங்க கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாள் அது ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்படி இருக்கும்பொழுது அவங்க அவ்வளோ சீக்கிரம் அதை மறக்க மாட்டாங்க. அப்போது அங்கே வந்திருக்கிற பொதுக்குழு உறுப்பினர்கள்ட்ட நம்முடைய செயல்பாடு எப்படி இருக்குங்கிறத அவர் சொல்லியிருக்கணும். சொல்லியிருந்தாருன்னா இவங்க வந்து நாங்கள் இப்படி தான் எங்களுடைய வரைவு திட்டம் இப்படி தான் இருக்குது, எங்கள் தலைவர் இனிமேல் வரும்பொழுது நாங்கள் வந்து இப்படி பாதுகாப்பு நிற்போம், எல்லாருக்கும் தண்ணி கொடுப்போம், யாருக்கும் எந்த சங்கடமும் வராதுன்னு அவங்க இன்னும் அழுத்தம் திருத்தமாக பேசுவாங்க. அதற்கான உத்தரவாதமாக விஜய் பேச்சு இல்லைங்கிறது ஒரு பெரிய ஏமாற்றம் தான். அப்புறம் அந்த நடப்பு அரசியலை ஒரு கையில் எடுப்பதில் ஒரு சிக்கல் அவர்கிட்ட இருக்கும்னு நான் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ பாருங்கள், கோவையில் ஒரு மாணவி ஒரு தனியான இடத்துல போய் காதலனோட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அங்கே வந்த ஒரு 3 முரட்டு பசங்க பாலியல் வன்கொடுமை பண்ணி அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக போயிடுச்சு. நல்ல வேளையாக காவல்துறை உடனடியாக ஆக்ஷன் எடுத்து அந்த 3 பேரையும் சுட்டு பிடிச்சிட்டாங்க. இதற்கப்புறம் சட்ட ரீதியாக அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க போகிறாங்க, அதெல்லாம் வேறு. ஆனால் இது அரசு பாதுகாப்பு தர தவறிடுச்சுன்னு சொல்லி எல்லா கட்சிகளுமே, அதாவது திமுக ஆதரவு கட்சிகள் அல்லாத எல்லா கட்சிகளுமே திமுக மீது ஒரு பெரிய குறையை சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த அரசு மீது ஒரு மிகப்பெரிய கரையை பூச முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த விஷயத்தை அரசியலாக்காமல் எப்படி விஜய் விலகி போனார் அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அதான் நான் தொடர்ந்து விஜயை பொறுத்தளவுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, அன்றாட அரசியலை கையில் எடுங்க, அதுதான் வந்து உங்களை மக்களோட கனெக்ட் பண்ண வைக்கும் அப்படின்ட்டு. ஸோ இது போன்ற ஒரு சின்ன சின்ன குறைகளோடு இந்த பொதுக்குழு முடிஞ்சால் கூட அவருடைய தொண்டர்களுக்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சியை அது கொடுத்துருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 நாள் முடங்கி போயிருந்த ஒரு கட்சி அது. அது திடீர்னு நாங்கள் அப்படிலாம் முடங்கி போகலை, தன்னம்பிக்கையோடு இருங்க, துணிச்சலாக இருங்கன்னு விஜய் சொன்னது அவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்கோம். அந்த வகையில் இந்த சிறப்பு பொதுக்குழு கொஞ்சம் சிறப்பு தான்.